கடந்த காலங்களிலே தமிழ் கட்சிகள் ஒற்றுமையாக ஒரு நிலைப்பாட்டில் பொது விடயங்களிலே செயல்படுவதில்லை என்ற ஒரு குறைபாடு சொல்லப்பட்டு வந்து இருக்கிறது, ஒரு விமர்சிக்கப்பட்டும் வந்திருக்கிறது. அந்த வகையிலே கடந்த ஆறாம் தேதி வவுனியாவில் நடைபெற்ற மத்திய செயற்குழு கூட்டத்தில் இந்த விடயம் பரிசீலிக்கப்பட்டு, முதலில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பில் ஏற்கனவே நாங்கள் ஒரு ஒரு மிக இணக்கமான ஒரு கலந்துரையாடல் நடந்ததையும் கருத்தில் கொண்டு தமிழ் தேசிய கட்சிகளுடன் இணைந்து இணக்கப்பாட்டுடன் செயற்படுவது குறித்து அவர்களோடு கலந்துரையாட வேண்டும், ஒரு இணக்கப்பாட்டுக்கு வர வேண்டும் என்ற ஒரு முடிவு கட்சியால் எடுக்கப்பட்டது. அதை அந்த அந்த விடயத்தை நாங்கள் நானும் பொதுச் செயலாளரும் கையொப்பமிட்டு தமிழ் தேசிய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் செயலாளர் திரு ரட்னலிங்கம் அவர்களுக்கு கடிதம் மூலம் தெரியப்படுத்தி இருக்கிறோம். அவர்களும் அதற்கு பத்தாம் தேதி நமக்கு பதில் அனுப்பியிருக்கிறார். தமது கூட்டணியில் உள்ள கட்சிகளோடு கலந்து பேசி துரிதமாக நமக்கான பதிலை அனுப்புவதாக தெரிவித்திருக்கிறார். இப்பொழுது அவர்களுடைய பதிலை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அதைத் தொடர்ந்து ஏனைய வரை கட்சிகளோடும் நாங்கள் அந்த இணக்கப்பாட்டுடன் பொது விடயங்களில், அதாவது சு தெளிவாகவே எங்களுடைய நிலைப்பாடு இப்பொழுது இருக்கிற சூழ்நிலையில் தமிழ் தேசிய கட்சிகள் என்று சொல்லப்படும் கட்சிகள் கூட தத்தமது தனித்துவத்தை பேணிக்கொண்டு எங்கள் தமிழ் தேசிய இனத்தை பாதிக்கின்ற பல பொது விடயங்களில் அல்ல சகல பொது விடயங்களிலும் கலந்து பேசி ஒரு நிலைப்பாட்டில் ஒரு தளத்தில் நின்று செயல்படுவது காலத்தின் தேவையாக எங்கள் நாங்கள் உணர்கிறோம். அவை அந்த செயல்பாட்டின் அடிப்படையில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய கலந்துரையாடல் அல்லது முடிவுகளுக்கு பிறகு ஏனைய தமிழ் தேசிய கட்சிகளோடும் தொடர்பு கொண்டு இதே விடயத்தை கலந்துரையாடுவதற்கு உத்தேசித்திருக்கிறோம்.